அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDInfotech, நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய பதிவில் நம்மளுடைய pan agency சம்பந்தமான சில முக்கியமான பதிவுகள். பான் கார்டு ஏஜென்சியை பொறுத்தவரையிலும் நம்ம SSDInfotech மூலியமாக நம்ம U T I உடைய pan agency provide பண்ணிட்டு வரோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் எங்களை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கான அனைத்து உதவிகளும் ப்ளஸ் வந்து ட்ரைனிங் டுட்டோரியலும் நம்மளுடைய ஏஜென்சி மூலியமாக உங்களுக்கு வழங்கப்படும். ஓகே, இன்றைய பதிவில் பார்த்தோம்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு கரெக்ஷன் பேன் கார்டுக்கு வராங்க. இப்போ இந்த கரெக்ஷன் பேன் கார்டுக்கு வரும்பொழுது நீங்கள் நம்மளுடைய லாகின் பண்ண பிறகு உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி அந்த சிஎஸ்எஃப் ஃபாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அதை போய் கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு இது மாதிரி கரெக்ஷன் பேன் அப்ளிகேஷனுங்கிறது ஓப்பன் ஆகும். இதில் முக்கியமாக நீங்கள் என்ன கரெக்ஷன் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். இதோ இங்கே உங்களுக்கு வந்து ஆரோ மார்க் பண்ணி காட்டிருக்கேன். அந்த ரெட் கலர் பாக்ஸ் சின்ன சின்னதாக காட்டும், அதில் வந்து நீங்கள் டிக் மார்க் பண்ணி விடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நேமை நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறீங்கன்னா அந்த கரெக்ஷன் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக் மார்க் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த்தா அதை ஒரு டிக் மார்க் பண்ணணும். இதை வந்து ப்ராப்பராக செய்யுங்க. அதே நேரத்தில் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கும் பொழுது அந்த டிக் மார்க் உங்களுக்கு அதில் காட்டாது. அதை பற்றி don't worry, பயப்பட வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டேட்டா பேஸில் உள்ளே போய் சிஸ்டத்தில் ஸ்டோர் ஆகிடும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் மைனர் டு மேஜர், சில பேர் மைனர் பேன் கார்டாக இருக்கும், இப்போ வயசு பெரியவங்களாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து மைனர் டு மேஜர் பண்ணும் பொழுதும் இதே கரெக்ஷன் பேன் கார்டு அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ணும். அதில் compulsory photo mismatch, signature mismatch அப்படிங்கிறத கம்பல்சரி டிக் மார்க் பண்ணி விடணும். இது ரெண்டும் தான் மைனர் டு மேஜருக்கு தேவை. சார், சில பேர் வந்து பேன் கார்டை தொலைச்சிட்டாங்கிறாங்க, வெறும் நம்பர் மட்டும் தான் வச்சுருக்காங்கன்னா சேம் ப்ராசஸ், அந்த நம்பரை போட்டு நம்மளுடைய லாகின்ல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஐடிடி வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு காட்டும். அதில் போட்டு அவங்களுடைய லாஸ்ட் நேமில் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் நேமில் என்ன பேர், எப்படி பேர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் இந்த கரெக்ஷன் அப்ளிகேஷனை போடுங்க. இந்த கரெக்ஷன் அப்ளிகேஷன்லையும் சேம் ஃபோட்டோ மிஸ்மேட்ச் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிக் மார்க் பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு புது பேன் கார்டு அப்படிங்கிறது வந்துடும். அதே பேன் நம்பரில், நம்பர் மாறாது, கார்டு மட்டும் புதுசாக வந்துடும். ஓகே, அடுத்தது இந்த கரெக்ஷன் பேன் கார்டில் சில பேர் இன்ஸ்டன்ட் பேன் கார்டு எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் இதுலேருந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இப்போ ரெண்டு விஷயம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அந்த இன்ஸ்டன்ட் பேன் கார்டு அப்படிங்கிறது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக இஷ்யூ பண்ணது.
ஆக சில நேரங்களில் நீங்கள் அந்த இன்ஸ்டன்ட் பேன் கார்டு நம்பரை போட்டால் ஐடிடி வெரிஃபிகேஷன் பண்ணும்பொழுது அங்கேருந்து டேட்டா பேஸ் வர மாட்டேங்குது. அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்ப ஒரு வாட்டி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ஒன்று. அவங்களுக்கும் இதே போல் கரெக்ஷன் ஒரு ஃபோட்டோ மிஸ்மேட்ச் அப்படிங்கிற மாதிரி டிக் மார்க் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சு அவங்களுக்கு சிக்னேச்சர் மிஸ்மேட்ச் அப்படிங்கிறதும் போடுங்க. இந்த இன்ஸ்டன்ட் பேனுங்கிறது ஆதார் கார்டு மூலயமா எடுத்து வந்திருப்பாங்க, அதனால் சிக்னேச்சர் வந்திருக்காது மேக்ஸிமம். அதனால் சிக்னேச்சர் மிஸ்மேட்ச் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து நீங்கள் கரெக்ஷன் போட்டு வாங்கி கொடுக்கலாம். ஓகே சார், இன்ஸ்டன்ட் பேன் கார்டெலாம் இல்லை சார், நார்மலாகவே பேன் கார்டு அவங்களுக்கு நாங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு போகிறோம், ஆனால் வரமாட்டேங்குது. இப்போ நீங்கள் ஒரு எரர் பார்க்குறீங்க, இது மாதிரி ஒரு எரர் காட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு எரர் வருது அப்படின்னா இது எதனால் வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ண சொல்லி நம்மளுடைய மத்திய அரசாங்கமானது கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று சொன்னாங்க, இருபத்தொன்று மார்ச்சுக்குள்ளே செய்யணும்னு. அப்புறம் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு மார்ச்சுக்குள்ளே செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுவும் தாண்டி எவ்வளவு காலத்தையும் தாண்டி பல பேர் இன்னும் வந்து ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணல. எவ்வளோத்துக்கு ரொம்ப சிம்பிளான ஒர்க் அது. அவங்களுக்கு தெரியலன்னா ஏதாவது ஒரு ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்தா கூட டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதையும் செய்யலை. இப்போ அது மாதிரியான கஸ்டமருக்கெல்லாம் இப்போ என்ன செய்கிறாங்க, பேங்க்கில் இதில் வந்து பேன் வந்து ஆதாரில் வந்து லிங்க் ஆகலை இந்த பேனு அப்படிங்கிற மாதிரி அவங்கள போய் லிங்க் பண்ணிட்டு வாங்கங்கிறாங்க. இல்லை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வராங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அவங்களுக்கு கரெக்ஷன் போடும்போது என்ன காட்டும்னா இந்த பேன் நம்பரை போட்ட உடனே இது வந்து லிங்க் ஆகலை, அதனால் ஐடிடிலேருந்து நமக்கு டேட்டாபேஸ் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு எரர் வரும். அது மாதிரி இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் போடணும். ஏன்னா இது நிறைய பேருக்கு இது மாதிரி தவறு ஆயிடுச்சு. அதனால் pan agency கொடுக்கக்கூடியது யூடிஐ அண்ட் என்எஸ்டிஎல், நாம் கொடுக்கறது யூடிஐ ஐடி. இங்கே யூடிஐ டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர், ரிக்வெஸ்ட் மெயில் வந்து கொடுத்துருக்கிறதா நமக்கு இன்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இது மாதிரி லிங்க் பண்ணாதவங்களுடைய டேட்டாவும் எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்களாம். அதனால் அந்த ஐடிடி டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த ஷேரிங் டீட்டெயில் வந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு நாம் அப்ளை பண்ணலாம். சார் கஸ்டமர் வந்து வந்து போகிறாங்க சார் அப்படின்னா அதுக்கு நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவங்க செய்த ஒரு தவறு. சில கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு அம்மா எனக்கு ஒன்றுமே தெரியவே தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் நினச்சிருப்பாங்குவாங்க. வாஸ்தவம் தான், யதார்த்தமான உண்மைகள் தான். ஆனாலும் வேறு வழி இல்லை, அவங்களுக்கு நாம் கொஞ்சம் முயற்சி எடுத்து தான் செய்து கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை.
அதனால் இது எல்லாம் இந்த கரெக்ஷன் பேன் கார்டில் வரக்கூடிய இப்போ தற்சமயத்து இருக்க இருக்க இருக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன எரர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது சார். அவங்களுக்கு நான் கரெக்ஷன் போடுறேன்னா இதோ இப்போ பார்க்குறீங்கல்ல, Aadhaar matching matched using demography detail with linked your PAN அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த ஆதாரையும் பேன் நம்பரையும் ஆட்டோமேட்டிக்காக இணைச்சிக்கிட்டா அப்படின்னு கேட்குது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் இது மாதிரி மெசேஜ் வந்துடும். அவங்களுக்கு நீங்கள் ஒரு கரெக்ஷன் போடுறதுக்கு வந்தீங்கன்னா இதேமாரி ஆதார் கார்டும் இதுவும் கரெக்டாகவே இருந்துச்சுன்னா இப்படி தான் வந்துடும். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கரெக்ஷன் பேன் கார்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இஷ்யூ, அதுக்கான தீர்வுகளும் இப்போ உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோம். மேலும் ஒரு சில புதிய தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.